Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மற்ற மாநிலங்களில் அல்லது பிற தேசிய இனங்களிடையே விவாதிக்கப்படுகிறதா என்று தெரியவில்லை. ஆனால் தமிழகத்திலே நீண்ட காலமாக இது பேசப்பட்டு வருகிறது. தன்னாட்சி என்பது இந்திய தேசியத்திற்குள் கட்டுப்பட்டு ஒரு மாநிலமாக இருந்து இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கையா, அல்லது ஒரு தனி தேசமாக நாங்கள் இயங்க விரும்புகிறோம் என்கிற அடிப்படையில் முன்வைக்கிற கோரிக்கையா என்கிற கேள்விகளோடு இதை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. இந்திய அரசமைப்புக்கு உட்பட்டு அரசமைப்பு வரையறுத்திருக்கிற இந்திய தேசியத்திற்கு உட்பட்டு மாநில உரிமைகளை கோருவது என்பது ஒரு வகை. அதிலே இந்த தன்னாட்சியும் அடங்கும். அப்படித்தான் திமுக மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கிற முழக்கத்தை முன்வைத்திருக்கிறது. மத்தியிலே கூட்டாட்சி இருந்தால் மாநிலத்தில் சுயாட்சி இருக்கும், அல்லது மாநிலத்தில் சுயாட்சியை அனுமதித்து கொண்டு அந்த அடிப்படையிலே ஒரு கூட்டாட்சியை அங்கே அமைக்க வேண்டும். ஆக இதன் பொருள் என்னவென்றால், இந்திய தேசிய வரையறையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம், இந்திய தேர்தல் முறைக்கு நாங்கள் உடன்படுகிறோம். இந்த தேர்தல் முறையின் அடிப்படை கோட்பாடாக இருக்கிற பெரும்பான்மை வாதம் என்பதையும் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று பொருள். அது இல்லாமல் தன்னாட்சி உண்டா என்றால் தன்னாட்சி உண்டு. இந்திய தேசிய அரசியலிலிருந்து முற்றிலும் முரண்படுவது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையிலான பெரும்பான்மை வாதத்தை ஒப்புக்கொள்ள மறுப்பது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்பதுதான் இன்னொரு தன்னாட்சி. தன்னாட்சியை இரண்டு வகையாக நாம் அணுக முடியும், பார்க்க முடியும். ஆக மாநில உரிமைகளுக்கு முதன்மைத்துவம் கொடுத்து மத்தியில் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு கோருவது, அதன் அடிப்படையிலே மாநிலங்களுக்கான ஒரு தன்னாட்சி நிர்வாகத்தை கட்டமைப்பது, அது ஒரு குறைந்தபட்ச கோரிக்கைகள் கொண்ட ஒரு முழக்கம். தனித்து நாங்கள் இயங்க விரும்புகிறோம், தனி நாடாகவே நாங்கள் விரும்புகிறோம், எங்கள் எதிர்கால இலக்கே தனி தமிழ் தேசம் என்பதுதான் என்பது இன்னொரு வகை. நாம் எந்த பக்கம் நிற்கிறோம், எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதிலே நமக்கு ஒரு தெளிவு தேவைப்படுகிறது. மாநில உரிமைகளோடு வைக்கிற தன்னாட்சி என்கிற போது மத்தியில் இருக்கிற அரசுக்கான அந்த இறையாண்மைதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்துகிற இறையாண்மை. Sovereign socialist secular democratic republic, இதுதான் இந்திய அரசு. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. சாவரின், அதுதான் தன்னாட்சி, அதுதான் இறையாண்மை. நாங்களே இந்திய குடிமக்களே எங்களுடைய கொள்கைகளை கோட்பாடுகளை வரையறுத்துக் கொள்ளக்கூடிய, பொருளாதார கொள்கைகளை வரையறுத்துக் கொள்ளக்கூடிய, வெளிவிவகார கொள்கைகளை வரையறுத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை பெற்றவர்களாக இருக்கிறோம். அப்படி ஒரு அரசை நாங்கள் அமைக்க இருக்கிறோம். அதுதான் சாவரின். ஏகாதிபத்திய நாடுகளின் கட்டுப்பாட்டில் இருந்து நாங்கள் விடுபடுகிறோம். இன்னொரு நாடு எங்களை வழிநடத்த முடியாது, இன்னொரு நாடு எங்களை ஆக்கிரமிக்க முடியாது, இன்னொரு நாடு எங்களுடைய தேர்தல் முறைகளை தீர்மானிக்க முடியாது, கொள்கைகளை கோட்பாடுகளை தீர்மானிக்க முடியாது, வெளிவிவகார கொள்கைகளை தீர்மானிக்க முடியாது. இவற்றையெல்லாம் நாங்களே முடிவு செய்வோம். அதற்குரிய அரசை நாங்கள் இங்கே அமைக்கப் போகிறோம். அதுதான் சாவரின். அப்படி என்றால் தமிழர் அல்லது தமிழ் தேசத்தில் ஒரு இறையாண்மை உண்டா என்றால் அரசியலமைப்பு சட்டப்படி எந்த தேசிய இனத்திற்கும் இறையாண்மை கிடையாது. அரசியலமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது. இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு மத்தியில் இருக்கிற அரசுதான் நமக்கான அரசு என்று ஏற்றுக்கொள்வது. அப்படி என்றால் மொழி உரிமை கோரலாம், இன உரிமை கோரலாம், மாநில உரிமைகள் கோரலாம்.
பொருளாதார ரீதியாக மத்திய அரசுகளோடு மாநில அரசுகள், மத்திய அரசோடு மாநில அரசுகள் வரி விதிப்பு சம்பந்தமான அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ளலாம். வரி வருவாயில் பங்கு போட்டுக் கொள்கிற உரிமைகளை கோரலாம். இது மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்கிற அந்த சொல்லாடலில் இருந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. தமிழ் தேசியம் என்கிற சொல் மொழிவழி தேசியம் என்கிற அடிப்படையிலே நாம் முன்வைக்கிற ஒன்று. அப்படி என்றால் தெலுங்கு தேசியம் உண்டு, மலையாள தேசியம் உண்டு, கன்னட தேசியம் உண்டு, ஹிந்தி பேசுகிற மக்களுடைய தேசியம் இந்தி தேசியம். இப்படி மொழிவழி தேசியத்தை நாம் பார்க்கலாம். ஆனால் தேசியம் என்பது மொழிவழி அடிப்படையில் மட்டும்தான் உள்ளதா என்றால் இல்லை. தேசியம், இப்ப காங்கிரஸ் பேசுகிற தேசியம், தேசிய ஒருமைப்பாடு, தேசிய நீரோட்டம், காந்தியடிகளின் காலத்திலே முன்வைக்கப்பட்ட அந்த தேசியம் என்பது எல்லையை அடிப்படையாக கொண்டது. இதெல்லாம் சேர்ந்து ஒரே இந்தியா, நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இந்தியர்ங்கிற உணர்வோடு ஒற்றுமையா இருக்கணும். இந்தியர் என்கிற உணர்வு எதற்காக என்றால் வெள்ளையர் என்கிற பகையை விரட்டி அடிப்பதற்காக. அன்றைக்கு அது தேவைப்பட்டது, அதுதான் அன்றைக்கான உத்தி. அந்த இந்திய தேசியம் என்பது எல்லையை அடிப்படையாக கொண்டது. எல்லையும் ஒரு தேசத்தை, தேசிய அடையாளத்தை கொண்டிருக்கிறது. அதை தாண்டி வேற என்ன தேசியம் இருக்கிறது என்று கேட்டால் மதவழி தேசியமும் இருக்கிறது. மதவழி தேசியம் என்பதை கலாச்சார தேசியம் என்பதாகவும் புரிந்து கொள்ளலாம். பாரதிய ஜனதா முன்வைக்கக்கூடிய தேசியம் வெறும் எல்லை வழி தேசியமாக தேசிய ஒருமைப்பாட்டை அவர்கள் முன்வைக்கவில்லை. அவர்கள் இங்கே இந்திய தேசியத்தை என்னவாக பார்க்கிறார்கள் என்றால் கலாச்சார தேசியமாக பார்க்கிறார்கள், அல்லது மதவழி தேசியமாக பார்க்கிறார்கள், பண்பாட்டு தேசியமாக பார்க்கிறார்கள். ஆக இந்தியா முழுவதும் இந்துக்கள் பெரும்பான்மை. எனவே இந்துக்கள் பின்பற்றக்கூடிய கலாச்சாரம் அல்லது பண்பாடு அதுதான் இங்கே தேசியத்திற்கான அடிப்படை என்று பாரதிய ஜனதா முன்வைக்கிறது. அதனால்தான் ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர் என்பதை அவன் ஒரு முழக்கமாக முன்வைக்கிறான். அது மிகவும் ஆபத்தானது. யாரும் அதை பற்றி நாம் விவாதிப்பதே இல்லை. ஒரு தேசம், ஒரே தேசம், ஒரே கலாச்சாரம். ஒரு தேசத்திற்குள் ஒரே கலாச்சாரம் இருக்க முடியாது.
இருக்கவும் கூடாது. அது ஜனநாயகத்திற்கு முரணானது. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மைவாதத்தை அடிப்படையாக கொண்டதாக மட்டுமே நாம் புரிந்திருக்கிறோம். 100 பேர் வாக்களிக்கிற போது 51 வாக்குகள் யார் பெறுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றதாக, 49 வாக்குகள் பெற்றவர் தோல்வி அடைந்ததாக, மெஜாரிட்டி என்கிற அடிப்படையில், பெரும்பான்மை என்கிற அடிப்படையில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றை நாம் ஜனநாயகமாக புரிந்து கொண்டிருக்கிறோம். வெறும் நியூமெரிக்கல் டெமோக்ரஸி, வெறும் எண்ணிக்கை அடிப்படையிலான ஒரு ஜனநாயகத்தை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் என்பது வெறும் எண்ணிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டதல்ல. ஜனநாயகம் என்பது பன்மைத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. புளூரலிசம், ஹெட்ரோஜீனஸ், ஹோமோஜீனஸ் அல்ல, ஹெட்ரோஜீனஸ். இங்கே பல வகையான மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அதனால் பல வகை தேசிய இனம் இங்கே இனங்கள் இருக்கின்றன. இதை அனுமதிப்பது, இதை அங்கீகரிப்பது, அவர்களுக்கான சுதந்திரத்தை, அவர்களுக்கான உரிமைகளை ஒரு அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆனால் ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர் என்றால் இந்தியா ஒரே தேசமாக இருக்க வேண்டும், அது ஒரே கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிற கலாச்சாரம் என்ன தமிழர் கலாச்சாரமாக இருக்க முடியும்? இந்தியா முழுவதும் தமிழர் கலாச்சாரம் இருக்க வேண்டும் என்றா சொல்வான்? மலையாள கலாச்சாரம் இருக்க வேண்டும் என்றா சொல்லுவான்? கிறிஸ்தவ கலாச்சாரம் இருக்க வேண்டும், அதுதான் ஒரே கலாச்சாரம்.